அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மாதம் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு கோடீஸ்வர யோகம் நிறைந்த மாதமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஏனென்றால் மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் மிக வலுவாக ராசியின் அதிபதி அமர்ந்திருக்கிறார். சூரியன் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் அமர்வதால் அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதமாகவும் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாகவும் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் பல்வேறு தருணங்களில் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது எப்பேற்பட்ட மாற்றத்தை சந்தித்தாலும் தங்களுடைய இயல்பிலிருந்து மாறாத கிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறந்த மாற்றம் என்பது உருவாக போகிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் நிறைந்த தனலாபத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக இருக்கிறது. ஏனென்றால் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேசராசியில் குரு சஞ்சரிக்கும் போது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பாருங்க. இது பல்வேறு தருணங்களில் நினைக்கக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. கும்பத்தில் சனி இருக்கும்போது குடகுடமாய் நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் நிறைந்த முன்னேற்றம் நிச்சயமாக உருவாகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி சனி ஏழரை சனியாகவோ அஷ்டம சனியாகவோ இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாத ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த தருணத்தில் கும்பராசியில் வீற்றிருப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோக ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பாராத அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகங்களாக உள்ள ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போதும் இரண்டு கிரகநிலைகளும் தங்களது சமய கிரகமாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கின்றன. அதில் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் அமர்ந்திருக்கிறாருங்க.
இது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் பல்வேறு தருணங்கள்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. இது பல்வேறு வகையில வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியில், அதாவது ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனுடைய இந்த அமைப்பு வாழ்வில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்பையும், பொங்கல் எப்படி பொங்கி வருகிறதோ அது போன்று செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு மிக சிறந்த மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சுக்கிரன் இந்த தருணத்தில் முற்பகுதியில் விருச்சிக ராசியிலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மூன்று இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். விருச்சிக ராசியிலும் தனுசு ராசியிலும் மகர ராசியிலும் புதன் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனின் அமைப்பு பல்வேறு விதமான மாறுதலை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் இரண்டரை தினங்கள் சஞ்சரிப்பார். அந்த தருணத்தில் மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்ற தருணங்கள் சாதகமாக அமையும். அதே சமயம் உங்களுடைய பண்புகள்ல மிகப்பெரிய அளவுல சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைய போகிறதுங்க. உதாரணமாக ஒரு பூனை ஒன்று இருக்கிறது. அந்த பூனையை ஒரு நபர் காதலிக்கிறாருங்க. பூனையின் மீது அளவற்ற அன்பும் அளவற்ற காதலையும் வெளிப்படுத்துகிறார். நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த பூனையை தான் திருமணம் செய்து கொன்றுவேன் என்று அடம் பிடித்து தன் தந்தையிடம் செல்கிறாருங்க. தந்தையிடம் சென்று எனக்கு எப்படியாவது இந்த பூனையுடன் திருமணம் செய்து வையுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு தந்தை அப்படியென்றால் நான் ஒரு விஷயம் செய்கிறேன் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறாருங்க. பிரார்த்தி பிரார்த்தனை செய்து இறைவனிடம் வேண்டி அந்த பூனையை ஒரு அழகான பெண்மணியாக மாற்றுகிறாருங்க. அப்படி பெண்மணியாக மாற்றியதற்கு பிறகு தன்னுடைய புதல்வனுக்கு அந்த பெண்மணியுடன் திருமணத்தை ஏற்பாடு செய்து நடத்துகிறார். அந்த பெண் உலகத்திலேயே மிக சிறந்த அழகியான தோற்றம் கொண்டவளாக இருக்கிறார். அற்புதமான பல பண்புகளை கற்றுக் கொடுத்திருக்கின்றனர். அந்த தந்தைக்கும் மகனுக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் திருமணம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மேடையில் அமர்ந்திருக்கும் போது அந்த மணமேடைக்கு அருகாமையில் ஒரு எலி இங்கிருந்து தாவி குதித்து செல்வதை கண்டவுடன் அந்த மணப்பெண் அந்த எலியை பிடிப்பதற்காக ஓடி விடுகிறாருங்க. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் யதார்த்தமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த சூழ்நிலையானது வெளிப்படுத்துகிறது. அதே போன்றுதான் இந்த தருணத்தில் நம் மீது மற்றவர்களுடைய பாசம், அன்பு இல்லை, வெறுப்பு தான் அதீதமாக இருந்தாலும் மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு உங்களின் பண்பை மாற்றாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைய போகிறதுங்க. எனவேதான் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக உள்ளது. மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானம், தனஸ்தானம் ஆகிய ரெண்டில் அதிவிரைவாக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதி ரெண்டில் இருப்பது அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டம் என்பதால் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாத குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட சிரமங்கள் விலகும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில், வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு விதமான புதிய திட்டங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. சில ஸ்தேனங்கள்ல விரய சனியால் சில விரய செலவுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. அந்த விரயங்களும் சுப விரயங்களாக மாறும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய போனஸ், விடுமுறை உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனால் அதே சமயம் ராகு ஜென்ம ராசியிலும் மோட்சக்கரகரான கேது ஏழில் இருப்பதால் எதை செய்தாலும் எண்ணி செய்ய வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது. அகலக்கால் வைக்க வேண்டாம். சற்று சிந்தித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்ளுங்கள். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக செவ்வாயின் அமைப்பு காரணமாக உள்ளது. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக இந்த தருணத்தில் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிப்பது நிறைந்த நன்மையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் பத்திலும் மாதத்தின் பிற்பகுதியில் பதினொன்றிலும் அமர்கிறார். சூரியன் லாபத்திற்கு வருவது நீங்கள் நினைத்தபடி வருமானமும் உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. புதனும் சாதகமாக இருக்கிறார்.
சந்திரன் அஷ்டமத்தை தவிர மற்ற தருணங்களில் நல்ல பலனை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த தருணத்தில் நிச்சயமாக உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் மேற்கொள்ளுங்கள். யோகா போன்ற மனதை திடப்படுத்தக்கூடிய பயிற்சியை மேற்கொண்டால் நிறைந்த நன்மை கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீன ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும்.